நான் பாட்டா படிக்கிறேன், நீ கேட்டுக்கையோ.
சரி.
அந்த ஏத்துல இருந்து இன்னை வரைக்கும் நான் என்ன கொலை கொண்டாலும் அவர் ஒரு மனதமா இன்னும் இருக்கல, இரு மனசா இருக்கிறாங்க. பல காலத்துல இருந்து எங்கெங்க போய் வந்தாலும் எங்க வந்தாலும் அதுக்கு தீர்வு கிடையாது. இப்ப தீர்வு வரக்குள்ள ஏகப்பட்ட குழப்பத்துல இருக்கிறாங்க. இது இது செய்யலாமா இல்ல செய்ய வேணாமா, இல்ல இதுல தீர்வு வருமா இது வராதான பல வேதனையில நல்ல பல சிந்தனையில இருக்கிறாங்கய்யா.
இல்லைம்மா, அதுக்கு உண்டான ஜாமானத்தெல்லாம் நான் சொல்லிட்டேம்மா. அந்த ஜாமானத்தில் வந்து அவங்க முழு மனசோட தான் நம்மக்கிட்ட உத்தரவு கேட்டுக்கிறாங்க.
ஆனாலும் நல்லா தெளிவா கேட்டுக்க.
ஆ
இருந்தாலும் அந்த அவங்க கேக்குற கேள்விக்கு நான் பதில் சொல்றேன், தெளிவா கேட்டுக்கையா. அந்த ஏத்துல இருந்து இன்னை வரைக்கும் ஏற்கனவே நான் சொல்லி இருக்கிறேன்.
ஆமாம்.
ஆனாலும் அவங்க மறுப்பு தெரிஞ்சதுனால இங்க இருந்து போன பிற்பாடு இந்த நாலு நாளாக எந்த தொந்தரவும் இல்லாத ஒரு பதினஞ்சு நாளா இருந்து வந்தாலும் இப்ப இந்த நாலு நாளா நாலு நாளைக்கு முன்னாடியே இருந்து அவங்களுக்கு தொந்தரவு வருது ஐயா. ஆனாலும் தொந்தரவு எதனால வருதுன்னா நான் சொன்ன மாரியே இன்னும் ஏழு கனி குத்தலையா.
ஏழு எலுமிச்சை பழம் வேலை கொத்த சொன்னாங்க, குத்தவே இல்லையாம்மா?
தனி ஆமாங்கய்யா.
குத்தலையாம்மா?
இருந்தாலும் நல்லா தெளிவா கேட்டுக்க. அந்த செத்தவர துருமரணம் நல்லா விவரமா நான் கேட்டேன். அவன் பைத்தியக்காரன், அவன் சுத்தி கொண்டு இருந்திருப்பான், அவன் தான் உனக்கு பிடிச்சிருக்கிறான். நீ எங்க போய் எங்க வந்தாலும் அந்த சேட்டை தான் உன்னை இருக்குது, கடைசி வரைக்கும் கூட தான் இருப்பான், எந்த தொந்தரவும் பண்ண மாட்டாரு. அந்த ஏழு கனி குத்தம் சொன்ன போது அவங்க குத்தலையா, ஏழு கனி அதுலயே நிக்குது. இருந்தாலும் அதுக்கு முன்ன எந்த தடங்களும் இல்லாத இருந்துச்சு. இந்த மூணு நாளைக்குல இருந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு நீ உன்னோட நோக்கத்துல இருந்து உன்னோட வாசப்படியில மஞ்சள் குங்குமம் போட சொன்ன, அதுவும் போடல, அதுவும் தடைப்பட்டு நிக்குது. உங்க குலதெய்வத்துக்கு போன பிற்பாடு நல்லா அனுகிரகம் அவங்களுக்கு கிடைச்சிருக்குது. அவங்களோட குலதெய்வமும் எங்க வீட்டுக்கு வந்துருச்சா.
குலதெய்வம் வீட்டுக்கு அன்றைக்கி நான் பூஜை பண்ண அன்றைக்கி வீட்டுக்கு வந்துருச்சு ஐயா குலதெய்வம். ஆனால் வீட்டோட வாசப்படியில் மூணு இடத்துல மஞ்சள் குங்குமம் வேப்பிலை வைக்க சொன்னாங்க, அதையும் வைக்காத விட்டுட்டீங்களா? எலுமிச்சை பழம் குத்த சொன்னது குத்தாத விட்டீங்களா?
மஞ்சள் குங்குமம் வச்சாங்கம்மா, எலுமிச்சை பழம் மட்டும் குத்தல.
மஞ்சள் குங்குமம் போட்டாங்கம்மா, எலுமிச்சை பழம் மட்டும் குத்தலையாம்மா?
எத்தனை நாளைக்கு சொன்னேன்? இருபத்தஞ்சு நாளைக்கு பண்ண சொன்னேன்.
ஆமாம், அதுதான் பண்ணிட்டாங்க விட்டாங்கம்மா. அது தப்பு தான்றாங்க.
ஆனாலும் நல்லா தெளிவா கேட்டுக்க, அவரு துருமரணத்துல இறந்ததுனால நல்லா தெளிவா என்ன வேணும்னா நம்ம விரும்பி நல்லா டீ குடிப்பாரு, நல்லா மோர் தண்ணி குடிப்பாரு, தயிர் மோர் அதிகமா சாப்பிடுவாரு. அதிக விரும்பி அவர் என்ன சாப்பிடுறாங்களோ அதை வச்சு அன்னைக்கு நீ பூஜை பண்ண பூஜை பண்ற பிற்பாடு சரியா பன்னெண்டு மணிக்கு உனக்கு ஒரு தொந்தரவு வரும். நீ பூஜை பண்ண பண்ண உன்னால உட்கார்ந்து இருக்க முடியாது. உட்கார்ந்து இருக்க முடியாததுக்கு நீ மூணு கனி உன்னோட இடுப்புல இருக்கணும். அந்த மூணு கனி வச்சு நீ இடுப்புல வச்சுக்கிட்டு தான் அந்த பூஜை செய்யணும். அந்த பூஜை செய்யக்குள்ள அவங்க வீட்டுல இருந்து ஒரு பூனையோ இல்ல ஒரு கோழியோ இல்ல ஏதோ ஒண்ணு அது துர்மரணம் ஆகுண்டா.
சரி, அந்த ஒரு தீர்வு பண்ணுனா இந்த இப்போ கொடுத்துருக்கிறாரு ஐயா நீலகிரி ஆதீன ஐயா ஒரு இந்திரமும் ஒரு த இது கொடுத்துக்கிறாரு, அதை ஒரு மையம் கொடுத்துக்கிறாரு. அதை கொடுத்து அந்த மூணு எலுமிச்சை பழம் முட்டையை வச்சு செஞ்சால் அந்த காரியம் தடைப்பட்டெல்லாம் வரும் இல்லையா?
எந்த பிரச்சனையும் இல்லாத நான் கூட வந்து உனக்கு நான் வழி காட்டுறேன்.
ம். ம்.
ஆனாலும் அந்த செய்யும் போது சரியா பன்னெண்டு மணிக்கு மூணு பிரியிற தடத்துல அதை கொண்டு போடணும். அவங்களால ஒரு சுடுகாட்டுல போய் போட முடியாது. சுடுகாட்டுல போடுற அளவுக்கு அவங்க வீட்டுல யாரும் தைரியமான ஆளு கிடையாது. எங்க தடை பிரியுதோ தெரியாத போட்டு வந்துடணும். அதுக்கு பிற்பாடு தலையோட தண்ணி ஊத்திக்கிட்டு தான் அவங்க வீட்டுல பூந்து ஒரு மண்ணு விளக்கு போடணுமே.
சரி, இது நம்ம சுடுகாட்டில் போடலாமா? ரெண்டு பூஜை செய்கிறேன். ஒன்று ஆத்தங்கரையில் ஒன்று, ரெண்டு பூஜை மட்டும் பண்ணலாமா இல்லை ஒரே பூஜையே போதுமாம்மா?
ரெண்டு செஞ்சுதான் ஆகணும்.
ஒன்று இங்கே இங்கே ஒரு காவு கொடுக்குறேன். அதேமாதிரி அந்த முக்கடி தளத்தில் மூணு இடத்துல பண்ணலாமா இல்லை சுடுகாட்டில் நானே கூட போய் ரெண்டு இடத்துல போட்டு வாங்கன்னு சொல்லட்டுமா?
மறுபடியும் திருப்பி திருப்பி முட்டாள் மாரி பேசினா நான் எப்படி தீர்வு தர முடியும்? தீர்வு வழியை நான் சொல்லி இருக்கிறேன் ஏற்கனவே. நீ அந்த பூஜை செய்ய செய்ய உன்னால அங்க உட்கார்ந்து இருக்க முடியாதுன்னு தெளிவா சொல்லி இருக்கிற.
சரிம்மா, மன்னிச்சுக்க. என்ன சரி, நான் என்ன இப்போ ரெண்டு அந்த ஒரு இன்னொரு பூஜை பண்ணுறது என்ன அப்படியே விட்டுறதா?
ஒரு பூஜை நீ பண்ணி விடுதலை பண்ணி விட்ட, நீ அவத்திய அவங்களுக்கு என்ன செய்யணுமோ செஞ்சுட்ட.
ம். ஆ. ம்.
அவங்க வீட்டுல பச்சை தண்ணி குடிக்க கூடாது, அவங்க வீட்டுல டீ குடிக்க கூடாது, நீ எதுவும் புழங்க கூடாது.
ம். சரிம்மா.
அந்த சாமி பண்ண அடுத்த செகண்ட நீ அந்த இடத்த விட்டு வந்துடா.
சரிம்மா. அப்போ நான் புத்தலை வச்சு மூணு எலுமிச்சை பழத்தை எடுத்துகிட்டு போகவா?
இந்த மூணு கனியும் உன் இடுப்பு சுத்திய மூணு கனி கீழே உழுவுறதுக்கு எத்தனையோ வரும் தடை. எந்த தடை வந்தாலும் நீ அந்த எலுமிச்சங்கனி கையை இடுப்பு விட்டு அதை கீழே இறக்க கூடாதா.
சரி, அது இறக்காத பண்ணிட்டு வந்துடுறேன். அந்த காயை எங்கே மறுபடியும் வரக்குள்ளே தான் உடைக்கணுமா இல்லை அப்படியே வச்சுட்டே வந்துடும்?
நீ நீ ஊடு வரதுனியும் அந்த மூணு கனியும் மூணு திசையில உன்னை காக்க வச்சு உன்னோட இடத்துக்கு கூட்டியாந்து சேர்த்துவாங்க.
சரிம்மா. சரி, அப்போ நான் புத்தில் வச்சு பூஜை பண்ணி எடுத்துகிட்டு போகிறேன். நீங்கள் கூட வந்து எனக்கு செஞ்சு கொடுங்க.
அவர் துருமரணம் அடைஞ்சதுனால அவர் சுத்தி சுத்தி அந்த அம்மால ஏற்கனவே அது மூச்சு விட்டுருச்சா இல்லையான்னு தெரியலன்னு மொத மொத இந்த அம்மா தான் பார்த்துருப்பாங்க. பார்த்ததுலயே திடுக்குன்னு ஒரு ஒரு திடுக்குன்னு வந்திருக்கா அவங்களுக்கு. அன்னைக்கு ஏறி உக்காந்தீங்கன்னா இன்னை வரைக்கும் இறங்கல. அவரு மட்டும் இல்ல, இன்னும் ஒரு பொண்ணு இருக்குது ஐயா. அதுக்குதான் ரெண்டு காவு.
சரிம்மா, அதுதான் என் மனசில் படித்து அதனால தான் ரெண்டு காவு இங்கே ஒன்று கொடுக்குறேன், அங்கே ஒன்று உயிரோட அப்படியே சுற்றி போட்டு வந்துடுமா.
நீ உனக்கு ஒரு பூஜைக்கு தான் அனுமதி, ரெண்டாவது பூஜைக்கு அனுமதி கிடையாது.
ஆ சரி.
இல்ல ரெண்டாவது பூஜை நான் செய்யணும்னு ஆசைப்படுறேன்னாலும் உன்னோட மரணத்தை ஒண்ணு காயோ இல்ல காலோ நீ இழந்து வரல.
இல்லைம்மா, ஒரு பூஜை நான் பண்ணி கொடுத்துட்டே வந்துடுறேம்மா. ரெண்டாவது பூஜை அங்கே சுற்றி மூணு தரத்தில் பெரிய இடத்துல போட்டால் போதும் தானே?